சாமிபத்தில அண்ணாமலை வந்து ஏற்கனவே என்ன? சந்திப்பேன்னு அண்ணாமலை வந்து நான் வெளியூர்ல இருந்ததனால வந்ததான் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இன்னி ஈவினிங் வந்தாரு. எங்க ரெண்டு பேரும் அவர் வர என்னது வர சொல்ல பட் நாங்க ஊடகத்துக்கு தெரியாம எல்லாம் சந்திக்கல. அவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு ஆனால் அன்னைக்கு சண்டே அன்னைக்கு ஈவினிங் போன் பண்ணிட்டு வந்தார் அவர் என்ன தொலைக்காட்சியில் உங்க ஊடகங்கள்ல சொன்னாரோ அதுதான் அவர் என்னோட பேசினது அது தாண்டி நாங்கள் நண்பர்கள் முறையில் அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தோம் அவர் தான் அரசியலில் இருக்கிறதுனால அரசியல் ஒன்றி தான் பேசினது அவசியம் இல்லை அதை தாண்டி நண்பர்களா பல விஷயங்கள் பேசியிருந்தோம் அவர் கூட கேரளா போயிட்டு சிலோன் போற ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கோ சொன்னார் பட் அதில் என்ன ஒன்றே ஒன்றுனா நான் அந்த ஊடகங்களில் டிபேட்லாம் ரெண்டு நாளாக பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு அண்ணாமலை அவர் ஒன்றும் மாநில தலைவர் கிடையாது அவர் என்ன அத்தாரிட்டியோட போய் பார்க்குறாரு அப்படின்லாம் சில பேர் ஊடகத்தில் சில பேர் சொன்னாங்க அது அவங்க கருத்து பட் அண்ணாமலை அவர்கள் மாநிலத் தலைவராக இருந்தப்ப தான் அவருடைய முயற்சியில் தான் நாங்கள்லாம் அவர் அவர் தான் எங்களோட ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக தொடர்பில் இருந்து எங்களை கூட்டணி கொண்டு வந்தார் அப்போ அவர் டெல்லியில் அவங்களுக்கு மேலே உள்ளவங்கள்கிட்ட பேசியிருக்கலாம் ஆனால் எங்கள் நாங்கள் யாரையும் சந்திக்கல திரு அண்ணாமலை அவர்களுடைய முயற்சியில்தான் நான் நான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அந்த கூட்டணிக்கு வந்தது தேசிய ஜனநாயக கூட்டணி அதெல்லாம் அந்த கூட்டணியை விட்டு நான் விலகிய போது பல முறை என்ன அடிக்கடி நாங்கள் தொலைபேசியில் பேசிக்கொள்வோம் அவர் வெளியூரில் நான் இருந்தேன் அந்த நேரத்திலலாம் நான் திருநெல்வேலி அங்கே தஞ்சை மாவட்டத்துக்குல திருமங்குத்துக்கு போயிருந்தேன் அப்போ அதெல்லாம் கேள்விப்பட்டது அவர் என்ன தொலைபேசியில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் நீங்கள் எல்லாம் அவசரப்பட வேணாம் சொல்வார் அதே தான் திரும்பி வந்து சொன்னார் என்னுடைய முடிவு கன்சிட் பண்ண இல்லை இல்லை அதே பல உங்களுக்கு எல்லோரையும் கிளியரா தெரியும் அது மருத்துவரிசையில் செய்ய முடியுமா முடியாதாங்கிறது உங்களுக்கு தெரியும் அதனால என்னை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற முறையில் அவர்கள் அதில் தொடர்ந்த பட்சத்தில் என்னால் அதை மறுபரிசீலை செய்வதே முடியாது என்பதுதான் உண்மை வைகை வந்து இதே போன வாரம் எப்படி எல்லாம் பேசினார்னு எனக்கு தெரியும் அவர்கள் பதவிக்கு வரணுங்கிறதுக்காக டிடிவி டிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இவர்களால் துரோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நாங்கள் பழனிசாமியை முதலாக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்வது அது நியாயமாக தெரியவில்லை இன்னும் இந்த நேரத்தை சொல்லிக் கொள்கிறேன் சில பேர் இந்த ஊடகங்களில் டிபேட்ல யூடியூப்ல டிபேட்லாம் பேசுகிறப்ப இருபத்தி ஒன்று தேர்தலை போயே டி டி வந்து கூட்டணிக்கு வர தயாராக இருந்தார் அவர் அப்பொழுதும் பழனிசாமி தானே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்லாம் பேசுனாங்க இது ஏற்கனவே நான் ஒரு முறை பயன் அவர்களுக்காக அவர்கள் புரிந்துக்கிட்டு அப்படி பேசுகிறாங்களா இல்லை புரியலையாருன்னு தெரியல அந்த ஊடகங்கள் எங்கள் கட்சியை சேர்ந்த எங்கள் கொள்கை பொறுப்பு செயலாளரோ சென்னையில் இருக்கிற எங்கள் தொலைபோது கூப்பிட்டா அந்த எங்கள் எங்களை பற்றி ஒருத்தருங்க டிபேட் நடத்தினப்போ எங்கள் கட்சியில் உள்ளவங்களை கூப்பிடணும் ஏதோ ஒன்று ரெண்டு கூப்பிட்றீங்க அவரை விட்டுட்டு யாரையே விட்டு பேச சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக இருப்பது அது ஊடக தர்மத்துக்கோ அந்த நெறியாளருக்கு நல்லா இருக்குதான்னு தெரில அந்த கேள்விக்கு நான் பய சொல்கிறேன் இருபத்தி ஒன்று தேர்தலப்போ எனக்கு தெரியும் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க தைரியப்படுறவர் இருக்குது அவருக்கு தயக்கம் இருக்கும் என்ன ச என்னை விட அவர் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை ஆஸ்லாங்கஸ் ஹி இஸ் த ஜெனரல் செக்ரெட்டரி ஆஃப் ஏடிமிகே ஆர் ஹி இஸ் த டிசைடிங் அத்தாரிட்டி ஆஃப் கரெக்ட் கரெக்டான ஆனால் சில நல்ல உள்ளங்கள் நல விரும்பிகள் டெல்லியை சேர்ந்தவர்கள் அம்மாவின் கட்சிகள்லாம் ஓரணியில் வரணும் அம்மாவின் தொண்டர்கள்லாம் திமுகவுக்கு எதிராக நான் எல்லாம் ஓர் அணியில் திரண்டாதான் வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொன்னப்ப எனக்கு தெரியும் உறுதியாக அது நடக்கப் போவதில்லை என்று இருந்தாலும் இப்போ தெரிஞ்சவர்கள் நான் மதிக்கக்கூடியவர்கள் வயதிலே பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சில கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர்கள் மீது உள்ள மரியாதையில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள் அது நடக்காது என்பது அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன் இன்னொன்று பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தால் நான் அந்த கூட்டணியில் தொடர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் ரிட்டனாகவே கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு சில அந்த நேரத்தில் சில முக்கிய டெல்லியிலேருந்து வந்தவர்களை நான் சந்தித்தப்ப அது என்னுடைய லெட்டர் மேலே கொடுத்துருக்காங்க அதனால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ளது அதில் அன்றைக்கு நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்னை சில நான் மதிக்கின்ற சில பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் என்னிடம் ஒன்று சொல்லும் பொழுது அது வாய்ப்பே இல்லைங்க இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அண்ணாமலை என் நண்பர் வந்தார் நீங்கள் ரீகன்சிடர் பண்ணணுங்கிறாரு அவருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன காரணம் சொல்லிட்டு வெளில வந்தேனோ அந்த காரணத்தை மீறி நான் திருப்பி அதில் போய் போகிறது முடியாது இன்னும் சில பேர் ஏப்ரல் பன்னெண்டே அவர் வெளியில் போயிருக்கலாமேன்னு சொன்னதுக்கு நான் பலமுறை பதில் சொல்லிட்டேன் உங்களுக்கு தெரியும் திரு செங்கோட்டையன் எதிர்க்க அதுக்கே டெல்லிக்கு சென்றார் பறந்தார் நாங்கள்லாம் எதற்கு டெல்லிக்கு செல்ல வேண்டும் இன்னும் சில அதே போன்ற அதே நலம் விரும்பிகள் நாங்கள் மதிக்கின்ற அந்த அனுபவமிக்கவர்கள் எங்களுக்கு தர்ம சங்கடம் இல்லாத அளவிற்கு நாங்கள் விரும்புகின்ற மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம் அது இல்லை என்று தெரிய நான் ஒரு அது அது வந்து வாய்ப்பில்லை என்று நான் உணர்கிற சமயத்தில் எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த பழனிசாமியில் பேச்சுகளும் அவருடைய ஆணவத்தனமான பேச்சுகளும் காலம் பதில் சொல்லும் அவங்க கேள்விக்கெல்லாம் நான் பயிர் சொல்ல முடியாது என்று பேசியதெல்லாம் எங்கள் தொன் நான் கூட அதை கண்டுக்காக போனேன் ஏன்னா நான் அதில் இருக்க போறது இல்லைன்னு எனக்கு தெரியும் ஏன்னா பழனிசாமி எந்த காரணத்திலையும் என்னை சந்திக்கவும் தயங்குவார் எங்களோட கூட்டணிக்கு வரும் தயங்குவார் இது ஊரறிந்த உண்மை அப்படி இருக்கிறேன்னா எங்களை துரோகம் செய்துவிட்டு எங்களை சார்ந்து எங்களை நேருக்கு நேரம் பார்க்கறதுக்கே அவருக்கு தைரியம் இருக்குன்னு நான் நம்பல அதனால நான் வந்து எங்கள் எல்லாம் பொறுமையா இருங்கன்னு சொன்னேன் ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் என்னை டெல்லிக்கு அழைத்து சென்று தலைவர்களை சந்திக்க வைத்து என்ன காம்பரமைஸ் பண்ணலாம்னு நினைத்து சில முயற்சிகள் செய்தார்கள் என்னிடமே பேசினார்கள் அதை புரிந்து கொண்டு நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியே நான் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டேன் தொடர்ந்து காட்டுமன்னார் கோயிலில் என்னை கேட்டப்போ ஆமாம் நான் இந்தியா கூட்டணி இல்லைன்னு சொன்னேன் அதுதான் உண்மை அதுதான் நடந்தது இதற்கு வாய்ப்பு இல்லை என் நண்பர் அவர் வந்த போய் நான் பார்த்துக்கிறேங்கன்னு சொன்னேன் நண்பர் வந்து என்ன நல்ல நண்பர் என் மேலே பிரியமா இருக்கிறவரே அரசியல் தாண்டி நாங்கள் நண்பர்கள் அவர் என்னை சந்திக்க வந்து இதை கேட்க இதை தான் கேட்பாரு எனக்கும் தெரியும் இதெல்லாம் அதை நாங்கள் பேசிட்டு மற்ற விஷயங்கள் இல்லை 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 அதெல்லாம் நான் வந்து இவர் அவர்னு நான் என்றைக்கும் யாரையும் சொன்னதில்லை சில தலைவர்களே என்னை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் முயற்சி அது அவங்க முயற்சியில் நான் தவறாக சொல்லலைன்னா நான் கூட்டணியில் இருக்கிறேன் அது அதை மாதிரி போய் அந்த தலைவர்கள் அனுபவமிக்கவர்கள் என்னை விட வயதில் மூத்தவர்கள் அவர்கள்ட்ட போய் இது மறுபடியும் பேசுவதற்கு முன்பு நான் அந்த கூட்டணியில் இருந்து இருப்பதை விட வெளியில் வந்துட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும் அந்த அதை அதை வந்து நான் அணுகுவதற்கு அதை எதிர்கொள்வதற்கு நினைச்சேன் இல்ல அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பரும் இல்லை பட் துரோகியை வந்து என்றைக்கும் நண்பராக ஏற்றுக்கிறது வந்து இதுவரைக்கும் அரசியலில் இப்படி ஒரு துரோகம் செய்த நம்பால் பயன்பட்டு இன்னும் சில பேர் கூட பேசுறாங்க சில அறிவாளிகள் மேதைகள் வந்து ஊடகங்களில் நீங்க வாய்ப்பு கொடுக்கிறப்ப டிபேட்டுங்கிற பேர்ல பெரியவர் வைகோ அவர்கள் திரும்பவும் திமுக போகல என்ன அவருடைய தலைவர் மறைந்த திரு கலைஞர் அவர்கள் கலைஞருடைய தொண்டராக இருந்து மூன்று முறை அங்கே பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் ஏதோ மன கசப்புல அவர் கட்சியை விட்டு வெளியேறிருக்கலாம் கட்சி விட்டு பட் இங்கே எங்களால் பதவி பெற்றவர்கள் எங்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர்கள் எங்களால் அவர்கள் மறைவிற்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஆட்சி அந்த ஆட்சியிலே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் எங்களையே வெளியேற்றும் பொழுது அது திரு வைகோ அவர்கள் நிகழ்வுக்கும் மதிமுகவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிகழ்வுக்கும் அது என்றைக்கும் பொருத்தாரு இல்லை சார் அப்பா இல்லை சார் அதெல்லாம் அதுக்கப்புறம் போனாங்க அந்த பதினெட்டு உறுப்பினர்கள் உட்பட அந்த பதினெட்டு உறுப்பினர்கள் இல்லைன்னா அன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்க முடியுமா நீங்கள் சொல்றீங்களே இவ்வளோ அருமையான கேள்வி கேட்கறதா கேட்குறீங்களே நீங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க திரு பன்னீர்செல்வமும் இன்னும் பத்து பேர் சேர்ந்து பதினோரு பேர் ஏற்று வாக்களிக்கிறாங்க அப்போ இந்த பதினெட்டு பேர் இங்கேயே இருக்காரு கோதண்டபாணி இருக்காரு ஏழுமலை இருக்காரு இவங்க மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க இவர் திரு கோவிந்தபாணியோ திரு ஏழுமலையும் இங்கே இருக்காங்க அவரை தான் நான் கூப்பிட்டேன் வந்து உட்காருங்க அப்படின்ட்டு அதுக்குள்ளே பழைய எம்எல்ஏ அவர் வந்துட்டார் சரினு விட்டுட்டேன் வந்து இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று எம்எல்ஏ ஐம்பத்தோரு எம்எல்ஏ வந்து என்ன சொல்ல வந்தேன் அதனால் அந்த பதினெட்டு பேர் நீங்கள் சொல்கிறீங்களே நிறைய பேர் அங்கே இருந்தாங்க ஆனால் அந்த பதினெட்டு பேர் அன்றைக்கு மாற்றி ஓட்டு போட்டிருந்தா என்ன ஆய்ந்திருக்கும் கரெக்டு தான் நான் சொல்கிறது அதனால் நாங்கள் என்றைக்கு இந்த எம்எல்ஏக்கள் இங்கே இருக்காங்க கேளுங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் ஆட்சியை கவுக்கணும்னு நினைக்கல பழனிசாமி நன்றி இல்லாதவராக இருக்கிறார் ஆட்சியை காப்பாற்றி தந்த எங்களுக்கு அவர் துரோகம் செய்து விட்டார் எங்கள் துணை பொதுச் செயலாளரை கட்சியில் நீக்குவதன் மூலம் எங்கள் கட்சிக்கு அவர் கலங்க ஏற்படுத்தியிருக்காரு பொதுச்செயலாளருக்கு கலங்க ஏற்படுத்திருக்காரு அதனால நாங்கள்லாம் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அவங்க பெரும் தன்மையாக சொல்றாங்க யாரும் துரோகி இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க துரோகத்தை நான் வந்து தாங்கிக் கொள்கிறேன் வேண்டாம் அவங்க சொல்லிருக்கலாமே தவிர யாரும் துரோகி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்பட்டமான துரோகத்தை எப்படி சொல்ல முடியும் அவர்கள் பெருந்தன்மையை ஏற்றுக்கலாம் நாங்கள் ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை நாங்கள் ரோட்டில் நின்று போராடுறவங்க ஏழு எட்டு வருடமாக பழனிசாமி அவர் ஆட்சியில் நாங்கள் காப்பாற்றிக் கொடுத்த ஆட்சியில் மேதின கூட்டம் கூட நாங்கள் வந்து கோர்ட் அனுமதியோடு தான் நடத்தினோம் பிரதர் அந்த நான்கரை ஆண்டுகள் எவ்வளோ அடக்குமுறைகள் தேர்தல் நேரத்தில் எவ்வளவு அடக்குமுறைகள் எவ்வளவு கைதிகள் எத்த எந்தெந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எங்கள் நிர்வாகி மேல வழக்குகள் பிபிடி ஆக்டு அதிலெல்லாம் கைது பண்ண வச்சிருக்காங்க அதையெல்லாம் தாண்டி இந்த இயக்க நிற்குது அவர்களெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேரை புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி அவர்கள் அவர்களுடைய கஷ்டங்கள் தெரிந்து பணத்தால் அடித்தார்கள் ஏன் இப்போ கூட்டணியில் இருந்தோம்ல ஏப்ரல் பதினொன்று பழனிசாமி கூட்டணிக்கு வந்தார்ல இந்த மூணு மாதங்கள்ல நான் வந்து சாத்தூர் தொகுதியில் தொகுதி கூட்டத்துக்கு போயிருந்தப்போ அங்கே அதிமுகவை சேர்ந்த ஒரு வந்து சேர்ந்தப்போ கூட கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் எங்கள் மாவட்ட செயலாளர் மூலம் அங்கே உள்ளவர்களுக்கு சொல்லி அவர் வந்தார் நாங்கள் சேர்க்கலைன்னு சொல்லிவிட்டேன் ஆனால் எங்கள் கட்சி நிர்வாகிகளை புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு போனாங்க மாவட்ட செயலாளர் இருக்கார் அவரை நாங்கள் மாற்ற போகிறோம்னு தெரிஞ்சால் அந்த மாவட்ட செயலாளருக்கு விலை கொடுக்கப்பட்டது அதுமாதிரி சில நிர்வாகிகள் அவங்க வந்து அங்கே லோக்கல் பிரச்சனையில் இல்லை அவர்களுக்கு பொறுப்பு போயிடும் தெரிகிறப்ப அவங்க அவர்களை விலை கொடுத்து வாங்கினார் எது இந்த கூட்டணியில் இருக்கிறப்ப எங்க துணை பொதுச் செயலாளர் அவர்கள் தொகுதியிலேயே ரெண்டு ஒன்றிய செயலாளர்களே அவர்களுக்கு பண கஷ்டம் இருந்ததை தெரிந்து கொண்டு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுக்கப்பட்டு அவரு கட்சிக்கு வாங்கியிருக்காங்க இதெல்லாம் ஒரு கூட்டணி இதெல்லாம் எங்களை அழிக்க நினைப்பவர்களோட எப்படி கூட்டணி போக முடியும் இல்லைங்க எங்களை தம்பி உங்களுக்கு தான் எங்களை அழிக்க நினைப்பவர்கள் நம்பி அவர்களோட எப்படி நீங்க நாங்க போய் கூட்டணி போக முடியும் அதிமுக உறுதிப்படுத்தின பிறகு நீங்க கொடுத்த பேட்டியில வந்து

அறிவிக்கப்படுவதற்கோ ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ எங்களுக்கு தான் அந்த கட்சியில் வேறு யார் மேலேயும் எங்களுக்கு ஒன்றும் எந்தவித மனஸ்தாபமும் இல்லை அவர்கள் மீது எந்த வருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டுமே அவர்கள் ஆட்சி அதிகாரம் இருந்தப்போ அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கே இருந்தவர்கள் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் எங்களோட மறைமுகமாக எங்களை சேர்ந்தவர்களிடம் நாங்கள் எல்லாம் கட்சிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எங்களுக்கு பிரதிபலிப்பவர்கள் அதான் நான் சொல்கிறேன் அந்த கட்சி கூட்டணி தலைமையாக இருப்பதால் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அதுதான் இதுன்னா உங்களுக்கே தெரியாதா இது ஒரு பெரிய கேள்வி என்று கேட்குறீங்க முதலமைச்சர் வேட்பாளராக யார் இருக்கக்கூடாதோ அவரை அவர்கள் அவர் இருக்கின்ற பட்சத்தில் நாங்க இருக்க முடியாது அதுபோல எந்த ஒரு பேட்டியிலையுமே திரு அமித்ஷா அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம் தான் சொல்லியிருக்கேன் நீங்கள் அந்த நான்கு மாதங்களில் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஜ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் என்னுடைய பேட்டியிலேருந்து நான் வெளியில் வந்த வரைக்கும் என்னுடைய பேட்டிகளை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் முதலமைச்சர் வேட்பாளராக நயினா அமித்ஷா அவர்கள் சொல்லவே இல்லை நீங்கள் சென்னையில் ஏப்ரல் பதினொன்று பேட்டிலேயும் அவருன்னு சொல்லலை அப்படி அவர் சொல்லியிருந்தால் மறுபடியும் எதுக்கு ஊடகங்களுக்கு அடித்த பேட்டியில் வந்து அதிமுகவை சேர்ந்த ஒருவருக்கு சொன்னார் அதை மீறி அவர் இவரை வெளியே அறிவிச்சிருந்தா அன்றைக்கு நாங்கள் வெளியே இருக்கோம் ஆனால் திரு நயினா நாய்கிற மேலே எனக்கு பர்சனலாக ஒன்றும் இல்லை அவர் அண்ணாமலையும் சொன்னார் அப்படின்னா அவர் அண்ணாமலை ஒரு முன்னாள் தலைவராக அவர் எல்லாம் தூண்டி விடுறாருன்னு சொல்லப்பட்ட காலகட்டத்தில் இன்னொன்று அண்ணாமலை அவர்கள் பழனிசாமியோட ஒரு நல்ல உறவில் இல்லாத இல்லாதவர் அப்பறம் இல்லாமல் இருந்தார் என்பது தெரியும் அரசியல் ரீதியாக அவர் வந்து அவங்க கட்சி மீட்டிங்கில் வந்து அவர் பேசுகிறார்னா அவர் எது எப்படி பேசுனார் எல்லாருக்கும் தெரியும் அதே இல்லை மாநிலத் தலைவராக திரு

பழனிச்சாமியை எதிர்த்து தான் நாங்கள் போட்டிக்கிட்டோம் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த தொகுதியில் அம்மாவின் சின்னம் இப்போ அது அதிமுகங்கிற கட்சி இல்லை ஏன்னா தலைவர் ஆரம்பித்த கட்சியில் எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பம்சமாக அதோடைய சட்ட விதியில் பொதுச் செயலாளர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் அது வந்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற விதியையே அடிப்படையே தகர்த்தெறிந்தவர் பழனிசாமி இன்னொன்று பொதுச்செயலர் வேட்பாளர் வந்து நிறைய கண்டிஷன் போட்டு வச்சிருக்காரு யாரும் நிற்க முடியாமல் அதனால் அதிமுக இல்லை அன்றைக்கு நான் பெரியார் அவர்கள் பிறந்த தலை சொன்னதுதான் சொன்னது தான் இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சி இல்லை அது எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது அதனால் எங்களுக்கு அதை பற்றி இல்லை இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்பது நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லா தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாங்கள் வந்து பழனிசாமி கட்சியை எதிர்த்து தான் போட்டிட்டு இருக்கோம் அவரை எதிர்த்து வாக்களிப்பார்கள்னா அவர்களுக்கு எதிராகத்தானே நாங்க போட்டிடுறோம் நாங்க இப்ப இருக்கிற நிலைமையில பழனிசாமி செய்த அரசியல் தவறுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி வடக்கு மாவட்டங்களில் உள்ள வன்னிய சொந்தங்களை ஏமாற்றுக்கிற விதமாக பத்தரை சதவீதம் அறிச்சார் அது வந்து நூற்றி ஐந்து சமுதாயங்கள் மேலே வந்து அது ஒரு அவர் மேலே வந்து ஒரு வெறுப்பை உருவாக்கிட்டு ஏன்னா ஒரு சரியான ஒரு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் ஒரு குண்டு தூக்கி போகிற மாதிரி ஒரு அறிவிப்பு வரப்ப மற்ற சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டு விடுவோம் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி அது அது கோர்ட்டுக்கு போனால் நீ சட்ட ரீதியாக அது ஈஸியாக தகர்த்தியை கூட்ட அவர் அறிவிப்பை விட்டார் அதனால் தென் மாவட்டங்களில் பெரிய கொந்தளிப்பு இன்ற வரைக்கும் இருக்குது பழனிசாமி அங்கே வரும்பொழுது எவ்வளோ எதிர்ப்புகள் பார்க்குறீங்க அவர் அவர கூட்டணியில் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஓட்டு கேட்க தென் மாவட்டங்களில் அந்த வாக்கு எங்களுக்கு எதிரானவர்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு எங்களுக்கு வாக்களிப்பவர்களின் வாக்கை நாங்கள் பெறுவதற்கு அரசியல் ரீதியாக தவறு செய்த பழனிசாமி அணியில் நாங்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை துரோகம் ஒரு காரணம் மக்களுக்கு இலக்கின்ற துரோகம் ஒன்று காரணம் இன்னைக்கு கூட ஐயா பசும்பன் தேவர் அவர்களுக்கு எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கு எந்த கட்சி வாக்குறுதியில் இருக்க இல்லையோ எங்கள் தேர்தல் வாக்குறுதியில் இருபத்தி ஒன்று சொல்லியிருக்கோம் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பது எங்கள் தேர்தல் வாக்குறுதி இருக்கு பட் அது அழுத்தம் கொடுக்க வேண்டிய நேரம் இதுவல்ல பாரத ரத்னா கொடுக்கணுங்கிறதுல நாங்கள் குறியாக இருக்கோம் அது எப்போயோ எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதை நாங்கள் மத்திய அரசில் இது உறுதியாக நாங்கள் செய்வோம் நாங்கள் வெற்றி பெற்று வந்ததும் அதே நேரத்தில் விமான நிலையத்திற்கு அந்த பேர் வைக்க என்று கூற எல்லா சமுதாய மக்களும் ஒன்றாக அதை ஒருமைத்த கருத்தோடு செய்கிற போது தான் பருசுமன் தேவரையாவுக்கே அது ஒரு பெருமையை சேர்க்கும் அப்படின்னு நான் சொன்னால் அரசியல் ரீதியாக பழனிசாமி பிடிக்காததுக்காக அவர் சொல்கிறாரு அப்படி கிடையாது நான் எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொல்கிறது நாங்கள் எப்படி வேடாமம்போம் அது எல்லாரும் அங்கே வாழ்கின்ற அனைத்து மக்களோட ஏன்னா பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது சம்மந்தமாக அவருக்கு அந்த பெயரை சூட்டுப்படும் பொழுதுதான் ஒரு அரசியலை தாண்டி எல்லோராலும் தெய்வமாக வழங்க தேவர் தேவரையாவுக்கு செய்கிற மரியாதையாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்தை தவிர அதை அறிவிக்கக்கூடாதுங்கிற கருத்தெல்லாம் இல்லை அதை மத்திய அரசு செய்தால் மகிழ்ச்சி எங்களுக்கு அதனால தானே சார் நான் வெளியில் வந்துட்டேன் இங்கே இருக்கப்பற எனக்கு என்னமோ அது வாய்ப்பு இல்லை வாய்ப்பில்லை வாய்ப்பு இல்லை ராஜாமம்ல அதே மாதிரி தான் பழனிசாமிங்கிற ஒருத்தர் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கண்ட்ரோல் வச்சிருக்க வரைக்கும் அது வாய்ப்பில்லை ஆனால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீண்டும் புத்துயிர் செய்ய அதே பழைய சட்டத்திட்டங்களோடு தலைவர் என்ன சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாரோ அம்மா அவர்கள் என்ன என்ன சட்டத்திட்டங்களோ முப்பது ஆண்டுகள் ஃபாலோ பண்ணார்களோ அதோடு சேர்ந்த பழைய புரட்சித் தலைவரின் கட்சியை நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அம்மா மக்கள் மன்ற உறுதியாக முனைப்பில் ஈடுபடும் இல்லை அது வந்து அது ரொம்ப முள்ளு மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப அது முடியாது ஏன்னா எங்களை அழைச்சிட்டு பழனிச்சாமியை வெற்றி பெற வைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது இன்னொன்று வந்து இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு நீங்கள் நான் சொன்னதை தாண்டியெல்லாம் எத்தனை நீங்கள் விதமான கூட்டணிகள்லாம் அமைந்ததற்கான வாய்ப்பு இருக்குது உறுதியாக எங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற அம்மா மக்கள் முன்னேற்றங்களில் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் அதுதான் ஆட்சி அமைக்கும் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் ஓவர் கான்பிடன்ஸ்ல சொல்லல இது நடக்கும் நீங்க தேர்தல் முடிவு தான் தெரியும் அது உங்க விருப்பம் அப்படியா நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்களா எங்க எங்களுக்கு எங்களுக்கு தெரிகிறது நாங்கள் அமைக்க போகிற கூட்டணி வெற்றி கூட்டணி இல்ல நீங்க அப்படி உங்க யூகங்களுக்கும் உங்க விருப்பங்களுக்கு எல்லாம் நாங்க அம்மா மகள் பற்ற செயல்பட முடியாது நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை இல்லை அரசியலில் எதிரியும் இல்லை நண்பர்களுமே ஒரு ஜென்ரல் ரூலு அதுதான் பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்ல நான் ஒன்றும் வழிமுறைய வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு நீ உங்களுடைய யூகமான கே இந்த கேள்வியே நான் யூகங்கிறேன் இந்த கே இல்லை இல்லை நீங்கள் நேரடியாக கேட்டால் நேரடி பதி சொல்கிறேன் உங்க கேள்வியே இல்லை இல்லை உங்களுடைய கேள்வியிலே தவறு இருக்குங்கிறது தான் என்னுடைய ஆர்சன் உங்க கேள்வியே தவறு என்கிற அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கா வாக்கியா இருக்கான்னு கேட்டா என்ன பதில் உங்க கேள்வி தவறு காலம் உங்களுக்கு பதில் சொல்லு பழனிசாமி சொன்ன மாதிரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தோட அம்மா மக்கள் முன்னேற்ற பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்க இல்ல அது நானும் செய்தி அப்படிதான் பார்த்தேன் நானும் ஊடகங்கள்ல சில தொலைக்காட்சிகள்ல நானும் அது மாதிரிதான் பார்த்தேன் எனக்கு அது செய்தியா தான் இருந்துச்சு நடக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி ராஜேஷ் வந்து ரொம்ப டெக்னிக்காக கேட்குறாரு அவர் இன்னும் டெக்னிக்காக கேட்குறாரு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும் உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் அப்போ பதில் கேட்க நான் உங்களை இது பண்ணி பேசல அந்த யூகமான சில கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டாம்ங்கிறேன் நல்லதான் நடக்கும் நல்லதே நடக்கும் நாங்கள் தான் வெற்றி பெறுகிற கூட்டணிகள் இருப்போம் இது வரைக்கும் அந்த கேள்வி நீங்க தான் நீங்க தான் கேட்குறீங்க வரைக்கும் யாருமே கேட்டதில்லை திமுகவோட கூட்டணிக்கு செல்வீங்களான்னு யாருமே கேட்டதில்லை நீங்க இதுவரைக்கும் எட்டு ஆண்டுகள்ல யாரும் திமுக எனக்குன்னு வேணா சொல்லுவாங்க பழனிசாமி சைட்ல அவர் பி டீம்மாங்க நாங்க திரும்பி பழனிசாமி தான் பி டீம்னு சொல்லுவோம் இது இந்த கேள்வி முதல் முதல் நீங்க தான் கேட்கறீங்க நீங்க விருப்பிற பதில் நான் சொல்ல முடியாதுல்ல

நான் வந்து அந்த மாதிரி சார் நாங்கள் இடம்பெற போகிற கூட்டணி வெற்றி கூட்டணின்னா அவர் அதுக்கு ஒரு கேள்வி கேட்டார் அதுக்கு நான் வந்து உங்கள் யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான் முதல் கேள்வி இன்னைக்கு டைரக்டா கேட்டார் இன்டைரக்டா கேட்டார் உங்கள் யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல தான் என்னுடைய கருத்து பொறுத்து இருக்கேன் அடுத்தது இன்னொரு கட்சியோடு போவீங்களான்னு அவர் கேட்டார் ராஜேஷ் நான் எந்த எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல ஏன்னா அதுதான் அந்த நேரத்தில் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கூடிய விஜயகாந்த் அவர்கள் போட்டார அவரும் தொகுதியில் ஜெயிச்சார் அதை விட இம்பாக்ட் அதிகமா இருக்கு நினைக்கிறேன் கூட்டணி போறதுக்காக சொல்லல எனக்கு நான் யாரு மேலே பொறாம கிடையாது நான் யதார்த்தமாக எனது அனுபவத்தில் நான் கேள்விப்படுறத நான் வந்து உங்கள்கிட்ட சரியா சொல்கிறேன் அவ்வளவுதான் உள் வருத்தம் எதுவும் கிடையாது

துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் இந்த முறை கடுமையான முயற்சி எடுக்கிறோம் போட முறை துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில் இருந்தோம் தம்பி நீங்கள் அவருக்கு தான் அவருக்கு தான் சொல்ற துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி இந்த விட துரோகத்தை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி புரட்சித்தலைவரை உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம்